ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா பட்டாணி சுண்டல். இந்த ரோட் சைட்லலாம் பானிபூரி ஷாப்லலாம் கிடைக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் சுண்டல் செய்ய போகிறோம். இது யார் வேணுமோ செய்யலாம், ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் வச்சே ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு நான் வந்து ஒரு கப் பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக மஞ்சள் கலரில் ஒரு பட்டாணி இருக்கும்ல, அது கூட எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு ஆல்மோஸ்ட்டு ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாலாம் இருக்காது. உங்களுக்கு எது கிடைக்குதோ எடுத்துக்கோங்க. இந்த பட்டாணி வந்துட்டு மினிமம் ஒரு 8 ஹவர்ஸ் ஊற வைக்கணும். இல்லாட்டினா ஓவர் நைட் ஊற வச்சா கூட நல்லது தான், நல்லா ஊறி இருக்கும். ஆனால் இன்ஸ்டண்ட்டாக செய்ய முடியாது. நான் ஒரு 8 ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கணும். அப்போ தான் வந்துட்டு அது நல்லா சாஃப்டாக வேகும். இப்போ நம்ம வந்து ஊற வச்ச பட்டாணியை வந்து குக்கரில் சேர்த்து ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 4 விசிலே இது வெந்துடும். நீங்கள் இதுக்கு வந்து குடிக்கிற தண்ணியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் சேர்க்குற தண்ணியை வந்து நம்ம பட்டாணி சமைக்கும் போது அதை யூஸ் பண்ணோம். டேப் வாட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா அது அந்த தண்ணி வந்து வேஸ்ட் ஆகும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா வந்து நம்ம செய்யலாம். சிம்பிளாக ஒரே ஒரு மசாலா மட்டும்தான். இதுக்கு வந்து ஒரு பல்லாரி, ஒரு தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ரொம்ப முக்கியம். ஒரு 4 இலை அது வந்து ஸ்கிப் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஒரு நல்ல பேஸ்ட்டாக அரைக்கணும். கொர கொரப்பாக இல்லாமல் நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து ஒரு சட்டியில் வந்து எண்ணெயை ஊற்றி வதக்க போகிறோம். இதுக்கு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் தேவைப்படும். அந்த அளவுக்கு எண்ணெயை ஊற்றி இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும். இதில் இப்போ வந்து தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இன்ஸ்டண்ட்டாக இஞ்சி பூண்டு வந்து இதில் சேர்க்கக்கூடாது. நம்ம அரைக்கும் போதே நம்ம வந்து அதில் இஞ்சி பூண்டு சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் என்ன மசாலா சேர்க்க போகிறோன்னா ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், நான் சின்ன டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் வந்து சீரகம், சோம்பு, மிளகெல்லாம் சேர்த்து அரைச்சது இந்த மசாலா. இது வந்து நாங்கள் கறி மசாலான்னு சொல்லுவோம். அது ஒரு ஸ்பூன். அப்புறம் மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், வீட்டிலே அரைச்ச கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். இது எல்லாத்தையுமே சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அந்த மசாலா வந்து நல்லா ட்ரையாகவே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம சுண்டல் வேக வச்ச தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். 4 விசில் வச்சு சுண்டல் வந்து ரெடியாக இருக்கும். இப்போ வந்து அந்த கடலையை சேர்க்காம அந்த தண்ணியை மட்டும் ஃபஸ்ட்டு ஃபில்ட்ரு பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு 2 கப் தண்ணி ஊற்றுனோமா அது கரெக்டான அளவாக இருக்கும். அதை அந்த தண்ணியை நல்லா சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சாலே போதும். இல்லாட்டினா ரொம்ப தீஞ்சிரும். இந்த மசாலா கொஞ்சம் திக்காக இருக்கனால டக்குன்னு தீஞ்சிரும். சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஆல்ரெடி வெந்திருக்க பட்டாணிலேருந்து ஒரு 2 கரண்டி எடுத்து அதை மிக்சியில் சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. சூடாக இருக்கும்போது அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் ஆற வச்சு தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுதான் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சேர்க்குறது தான் அந்த சுண்டலுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த அளவுக்கு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வேக வச்ச மிச்ச பட்டாணி எல்லாம் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சோம்ல ஒரு பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டையும் இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ வந்து சேர்க்கணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா அது தீஞ்சிரும். இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கறனால சீக்கிரமாக தீயறதுக்கு வந்து அதிக சான்ஸ் இருக்குது. அதனால் ஃப்ளேம் வந்து அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட்டையும் இதை சேர்த்து நல்லா கட்டியே இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு கொத்தமல்லி தழை சேர்க்கணும். புதினா வந்து இப்போ சேர்க்கக்கூடாது, அதனால தான் புதினாவை அரைக்கும் போதே சேர்த்தாச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை மட்டும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அது வந்துட்டு ஆற ஆற இந்த கிரேவி வந்து நல்லா திக்காயிரும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு ஆஃப் பண்ணிக்கலாம். உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, அந்த பட்டாணி மேலே போட்டு கொடுப்பாங்கல்ல கடையில் டாப்பிங்ஸ் மாதிரி, அது செய்ய போகிறோம். அதுக்கு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த வெஜிடபிள்ஸ் வேணுமோ எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கேரட்டும் வெங்காயமும் எடுத்திருக்கேன். நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட சாப்பர் இருந்தால் நீங்கள் சாப்பர் யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நீங்கள் வெளியில் போய் வாங்கி சாப்பிடவே மாட்டீங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கடையில் வாங்குறதை விட டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.